வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு சினி ஃபேக்டரி சேனலில் ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னா, திருமணமாகி சில வருடங்களே சினிமாவில் பிரிந்த பல பிரபலங்கள் இருக்கிறாங்க. அந்த வரிசையில் தற்போது பார்த்தோம்னா இசையமைப்பாளரும் இசையாளருமான நடிகரும் பாடகருமான ஜி வி பிரகாஷும் சைந்தவியும் விவாகரத்து கூறி முறையிட்டிருக்காங்க. அதை பற்றிய ஒரு தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா இது வரைக்குமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமைப்பாளரும் நடிகர் பாடகர் என இருக்கின்ற ஜி வி பிரகாஷ் பார்த்தோம்னா சைந்தவி இருவருமே பரஸ்பர பிரிவதாக விவாகரத்து கூறி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்காங்களாம். தமிழ் சினிமாவில் பிரபல இசையமைப்பாளராகவும் நடிகராகவும் வலம் வந்துட்டு இருக்காரு நடிகர் ஜி வி பிரகாஷ். இவர் பார்த்தோம்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தான் தனது பள்ளி தோழியும் தமிழ் சினிமா பின்னணி பாடகியான சைந்தவியை திருமணம் செய்து கொண்டாங்க. ஜி வி பிரகாஷ் பார்த்தோம்னா சைந்தவிக்கு அன்பி என்ற மகள் இருக்கிறாங்க. கடந்த பன்னெண்டு வருடங்களாகவே ஒன்றாக இருந்த இருவருமே தங்களது குடும்பத்திற்கு இடையே எழுந்துள்ள பிரச்சனையால தான் ஏற்கனவே சில ஆண்டுகளாக பிரிந்து வாழ்ந்து வருவதாக தெரிய வருது. இருவருமே பார்த்தோம்னா பிரிவதாக அறிவித்த சென்னை குடும்ப நல நீதிமன்றம் பரஸ்பரம் விவாகரத்து கூறி இன்று மனு தாக்கல் செய்திருக்காங்களாம். இந்த மனுவில் சென்னை முதலாவது கூடுதல் குடும்ப நல நீதிமன்ற நீதிபதி செல்வ சுந்தரி முன் விசாரணைக்கு வந்துச்சு. அப்போது ஜி வி பிரகாஷ் சைந்தவி இருவருமே நேரில் ஆஜராகி இருவருமே மனமும் வந்து பிரிவதாக தெரிவிச்சிருக்காங்க. இதனை அடுத்து தான் வழக்கு விசாரணைக்கு ஒத்திவைக்கப்பட்ட பின்னு இருவருமே ஒரே காரில் புறப்பட்டு சென்றிருக்காங்களாம். சமீப காலமாகவே ஜெயம் ரவியும் தனுஷ், ஏ ஆர் ரஹ்மான் என திரை நட்சத்திரங்களுடைய விவாகரத்து விஷயங்கள் பெரிதாகி பேசப்பட்டு வருது. நீதிமன்றங்களை நாடும் இவர்கள் விசாரணை போது தான் தனித்தனி காரில் வராங்க. இப்படி இருக்கையில தான் ஜி வி பிரகாஷும் சைந்தவியுமே வழக்கு பிரச்சனைக்கு பின்னர் நீதிமன்றத்திற்கு ஒரே காரில் புறப்பட்டு சென்றிருப்பது கவனம் பெற்றிருக்குதுன்னே சொல்லலாங்க. கோலிவுட்ல மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்த இருக்கின்ற படம் தான் குட் பேட் அக்லி. இந்த படத்தில் தான் ஜி வி பிரகாஷ் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தில் அஜித் குமார் நடிச்சிருக்காங்க. அஜித்தினுடைய தீவிர ரசிகரும் இயக்குனருமான ஆதிக் ரவிச்சந்திரன் தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்களாம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரோமோ வீடியோவும் வெளியான நிலையில் முழு பாடலும் வெளியாயிருக்குதுன்னு சொல்லலாம். இந்த பாடலை ஜி வி பிரகாஷ் குமார் பாடியிருக்காரு. அனைவருக்குமே தெரிந்ததுன்னு சொல்லலாங்க. இந்த படத்தில் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனுமே இதில் பாடுவார் என்பது யாருமே எதிர்பார்க்கலன்னு சொல்லலாங்க. இதில் கோரஸ் பாடியிருப்பதோடு மட்டும் இல்லைங்க, இடையில ஏகேன்னு இவர் கத்தவும் செய்திருக்காங்களாம். சினிமாவிலே ஜி வி பிரகாஷ் வந்து ஒரு வெற்றிகரமான இசையமைப்பாளர்னே சொல்லலாம். இவருடைய பாடங்கள் பல பிளாக்பஸ்டர் படங்களுக்கு இசையமைத்து ரசிகர் மனதிலேயே இடம் பிடித்திருக்காரு.
ஆனால் இசையமைப்பாளராக வெற்றி கண்ட இவருக்கு நடிகராக அந்த அதிர்ஷ்டம் இல்லைன்னு ஒரு கசப்பான உண்மைன்னு சொல்ல முடியுங்க. ஜி வி பிரகாஷ் பார்த்தோம்னா டார்லிங் திரைப்படத்தின் மூலம் தான் ஹீரோவாக அறிமுகப்படுத்தி கொண்டார். அந்த படம் நல்ல வரவேற்பை பெற்றதால தான் தொடர்ந்து பல படங்களையும் கதாநாயகனாக நடித்து வராரு. அவர் தேர்வு செய்யும் கதைகளுமே அவரது நடிப்பில் ஸ்டைலும் பெரிய அளவிலான வெற்றியை வாரி கொடுக்கலைங்க. ஒரு சில படங்கள் தான் இயல்பாக ஓடினாலுமே பெரும்பாலான படங்களை ரசிகர்களை ஈர்க்க முடியாதுன்னு சொல்லலாங்க. அவர் ஒரு வெற்றி நாயகன் என்ற அந்தஸ்தை இன்னுமே பெறலன்னு சொல்ல முடியுங்க. நடிகனாகவே ஜி வி பிரகாஷ் தொடர்ந்து பல படங்களை தோல்வியை சந்தித்து வந்தார். கதாநாயகன் நடிக்க அவர் உறுதியாகவும் இருக்கிறாருங்க. பல ஹிட் நடிகர்கள் கூட சில தோல்விகளுக்கு பிறகு மாற்றம் கொண்டு வருவதுண்டுங்க. ஆனால் ஜி வி பிரகாஷ் தனது கெரியரில் மாற்றம் செய்யாமல் தொடர்ந்து புதிய படங்களை நடித்து வராரு. அவருடைய ஹீரோ ஆகும் விருப்பத்தையும் சினிமாவில் நிலைப்பதற்கான போராட்டத்தையும் இது காட்டுதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு நடிகருடைய படம் தோல்வியை அடைந்து விட்டுச்சுன்னா அடுத்த படத்திற்காக அவரின் தயாரிப்பாளர்கள் அணுக மாட்டாங்களாம். ஆனால் ஜி வி பிரகாஷ்க்கு மட்டும் தனது படங்களுக்கு இசையமைத்து தயாரிப்பாளர்களுக்கு மிகப்பெரிய தொகையை மிச்சப்படுத்துகின்றாருன்னே சொல்லலாம். தமிழ் சினிமாவிலேயே ஒரு முன்னணி இசையமைப்பாளருக்கு படத்திற்கு கொடுக்க வேண்டிய தொகை பெரிய அளவில் இருக்கும். ஆனால் ஜி வி பிரகாஷ் தனது படங்களுக்கு தான் இசையமைத்தால அந்த செலவு குறையணும். இது தயாரிப்பாளர்களுக்கு ஒரு நன்மை என்பதால் அவரை ஹீரோவாக ஒப்புக்கொள்கிறாங்களாம். முகங்களுக்கு இடமளிக்க வேண்டிய நேரம் இதுன்னே சொல்லலாங்க. தமிழ் சினிமாவில் திறமையான புதிய நடிகர்கள் அதிகம் வராங்க. அவர்களுக்கு தயாரிப்பாளர்கள் வாய்ப்பு தர வேண்டும். ஆனால் சிலருடைய தனிப்பட்ட மார்க்கெட்டிங் யுக்திக்காக புதியவர்களுக்கு வாய்ப்புகள் குறைந்து வருதுன்னு சொல்ல முடியும். ஜி வி பிரகாஷ் நடிப்பில் ஒப்பனை மாற்றம், கதை தேர்வு மாற்றம், புதிய முந்தைய திரைப்படங்களிலிருந்து மாறுபட்ட முயற்சிகள் ஆகியவை தேவை. வருடத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத வகையில் பல நடிகர்கள் வந்து திடீர் திடீர்னு விவாகரத்து செய்து வராங்க. இவர்களெல்லாம் பிரியவே மாட்டாங்க என பார்த்த ரசிகர்களும் திடீர் விவாகரத்து செய்து சொன்னதுமே ரசிகர் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருதுன்னே சொன்னாங்க. அதிலும் பலருடைய காதலை பெ மெருகேற்றும் விதமாக தான் உணர்வுபூர்வமான பாடல்களை பாடிய இசையமைத்திருக்க ஜி வி பிரகாஷும் அந்த பாடலுக்கு பாடி உயிர் கொடுத்த சைந்தவி இருவருமே தங்கள் பிரிய போவதாகவும் அறிவித்திருந்தாங்க. ஜி வி பிரகாஷும் சைந்தவி இருவருமே பள்ளி பருவத்தில் இருந்தே காதலித்து பல வருடங்கள் கழித்து தான் திருமணம் செய்து கொண்டாங்கன்னு சொல்லலாங்க. திருமணத்துக்கு பிறகு இரண்டு குடும்பத்தினருமோ பற்றியும் பல்வேறு பேட்டிகளை நல்ல விதமாக தான் பேசி வந்திருக்காங்க. தம்பதிக்கு பார்த்தீங்கன்னா அத்வின் என்ற ஒரு பெண் குழந்தை இருக்குதுங்க. ஆனாலும் இவர்களுடைய திருமண வாழ்க்கை முடிவுக்கு வந்தது பெரிய அளவில் பேசப்பட்டு வருது. இந்த நிலையில தான் சமீபத்தில் ஜி வி பிரகாஷும் கிங்ஸ்டன் என்ற திரைப்படத்தில் நடிச்சிருந்திருக்காரு. இந்த திரைப்படத்திற்காக ப்ரமோஷன் பணிகளை ஈடுபட்டு இருக்கும் போது தான் சைந்தவி குறித்து பேசியது என்னன்னு தெரியுமா? அதில் அவர் பேசுகல, சைந்தவி எனக்கு பள்ளி பருவத்தில் இருந்தே தெரியும், சைந்தவிக்கு நல்ல மனசு இருக்குது, சில காரணங்களால் எங்களால் திருமண வாழ்க்கையில் தொடர முடியலன்னு இப்போது நாங்கள் நண்பர்களாக தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறோன்னு சொல்லியிருக்காரு.
அது போல தாங்க எங்களுடைய வீட்டிலுமே மகளிருடைய ராஜ்யம் நடந்து கொண்டிருக்குது. வார இறுதியில் என்னுடைய என் மகள் இருப்பா, மற்ற நாட்களில் அவங்க அம்மா கூட தான் இருப்பாங்க. என் பொண்ணுக்கு என் மீது அதிக பாசம் இருக்குதுங்க. ரொம்ப பெசன்ஸாக இருப்பாங்க. எது செய்தாலுமே ஏன் செய்றீங்க, எதுக்காக செய்கிறீங்க என்ற கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க என்று பேட்டியில் ஜி வி பிரகாஷ் பேசியிருக்காரு. அதே போல தான் ஜி வி பிரகாஷும் சைந்தவி இருவருமே விவாகரத்து செய்தி அறிவித்திருந்தாலுமே இந்த எந்த இடத்திலுமே ஒருவரை ஒருவர் குறை சொல்லி இது கிடையாதுங்க. ஒரு சிலர் சில வருடங்களுக்கு திருமண வாழ்க்கையில இருந்துவிட்டு அதிலிருந்து வெளியே வந்து விடுவாங்க. பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்து பார்த்திருப்போம். ஆனால் இவர்கள் தங்களுடைய கருத்து வேறுபாட்டை எந்த இடத்துலையும் வெளியே காட்டவில்லைன்னு சொல்லலாங்க. பிரகாஷனுடைய அம்மாவும் சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு பேட்டியில பேசும்போதும் கூட சைந்தவி ஜி வி பிரகாஷ் இருவருமே விவாகரத்து செய்ய போற முடிவு முதல்ல எங்களுக்கு தெரியாதுன்னு அவர்களுக்கு பேசி இனி திருமண வாழ்க்கை வேண்டாம் என்று முடிவு எடுத்து அறிவித்த பிறகுதான் எங்களுக்கே அறிவிச்சானும் தெரிவித்திருக்காங்க. நாங்களும் அதிர்ச்சியாக தான் இருந்தோம். சைந்தவி ரொம்ப நல்ல பொண்ணு, எங்களுடைய ரொம்ப பாசமாக பார்த்துட்டாங்க. இப்போ கூட சைந்தவி திரும்ப வந்து விட வேண்டும் மாட்டானா நினைத்து கொண்டு தான் இருக்கணும் பேட்டியில் தெரிவிச்சிருக்காங்க. நடிகராகவும் இசையமைப்பாளராகவும் இருக்கிற ஜி வி பிரகாஷ் வந்து தன்னை பற்றி விமர்சனங்களை குறித்து ஒரு பேட்டியில் வெளிப்படையாக பேசியிருக்காரு. அதோடு தன்னுடைய பாடல்கள் எல்லாமே மெலடி பாடல்களாக இருப்பதற்கு என்ன காரணம் என்ற கேள்விக்கு விளக்கம் கொடுத்திருக்காரா. இசையமைப்பாளராக சி ஜி வி பிரகாஷ் பாடல்களுக்கு என்றும் அதிகமான ரசிகர்கள் இருக்கிறார்கள்னே சொல்லலாங்க. இவருடைய ஒவ்வொரு பாடலுமே பார்த்தீங்கன்னா மனதில் இருக்கும் காதலையும் அன்பையும் வெளிக்கொண்டு வந்து விடுவதாக அமையுங்க. அதுபோல் சில பாடல்கள் தான் மீண்டும் மீண்டும் கேட்பது தூண்டும் வகையில் இருக்குது. சந்தோஷத்தையும் துக்கத்தையுமே சார்ந்த ஒரு கலவையாக தான் இவருடைய பாடல்கள் அமைஞ்சிருக்குங்க. அதனாலேயே இவர் இன்னுமே அதிகமான பாடல்கள் கொடுக்கணும் வேண்டும்னு பலருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. இந்த நிலையில தான் ஜி வி பிரகாஷ் பேட்டி ஒன்றில் கலந்து கொண்டு பல்வேறு விஷயங்கள் பற்றி பேசியிருந்தார். அதில் நடிப்பும் இசையமைப்பு என ஜி வி பிரகாஷ் பிஸியாக இருந்தாலுமே அடிக்கடி விமர்சனத்திற்குள்ள சிக்குவது குறித்து கேள்விக்கு பதில் அளித்திருக்காராம். அப்போது உண்மையிலேயே விமர்சனங்கள் ஒவ்வொரு மனிதனுக்குமே தேவைப்படுது. ஏன்னா அந்த விமர்சனத்தை எடுத்துக்கொண்டு தான் நம்மை தான் நாம் சரி செய்து கொள்ளலாம். ஒரு பாடலை விமர்சனம் இருந்துச்சுன்னா அதை ஏற்றுக்கொள்ளலாம். அதுவே பர்சனல் விமர்சனம்னா அதை எல்லாருக்கிட்டையும் போய் விரி விவரிச்சுட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. நான் என் பர்சனல் விஷயத்தை எல்லோரிடமும் சொல்ல வேண்டும் என்ற எந்த அவசியம் இல்லை. பர்சனல் என்பது பர்சனல் தான். நான் அரசியல் சார்ந்து ஒரு கருத்து சொல்கிறேன் என்றால் உடனே சிலர் இவருக்கு அரசியல் சார்ந்த பின்னணி இருக்குன்னு நினைப்பாங்க. ஆனால் அப்படி எனக்கு எந்த அரசியல் பின்னணியும் கிடையாது என்று விளக்கமும் கொடுத்திருக்காரு.
போல தான் ஜி வி பிரகாஷோடைய பாடல்களும் அதிகமாக மெலடி பாடல்களாக இருப்பதற்கு என்ன காரணம் என்ற கேள்விக்கும் பதில் கொடுத்திருக்காரு. என்னுடைய பாடல்கள் வந்து மெலோடி கிங்காக இருப்பதற்கு எமோஷ்னல் தான் காரணம். ஒரு எளிமையான வே வேக்கக்கு எமோஷ்னல் கொடுத்தாலே அதை தாண்டி எதுவுமே கிடையாதுன்னு, அதுதான் கிளாசிக் ஃபார்முலான்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவில் ஜி வி பிரகாஷ் மற்றும் சைந்தவி பற்றி நாம் சில சுவாரஸ்யமான பதிவுகளை நாம் தெரிஞ்சுக்கொண்டோம். இது போன்ற பதிவுகள் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சினி ஃபேக்ட்ரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.